வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நட்பே துணை என்பவர் யார்? அதாவது எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். ஆனால் ஒரு சிலர் தான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எந்த விஷயத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் என் ஃப்ரெண்டோட தான் போவேன், என் ஃப்ரெண்டோட தான் வருவேன், எல்லாமே என் ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்டை கேட்டு தான் முடிவெடுப்பேன். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு 2-3 டேஸ் பிஃபோர் வந்து ஒரு தம்பி வந்து ஜாதகம் பார்த்தாரு. அப்போ அந்த தம்பி சொன்னார், மேம் எனக்கு வந்து நான் ரொம்ப தொய்வாக உட்கார்ந்திருந்த காலத்தில் எனக்கு சாப்பாடு போட்டு என்னை அரவணைச்சு எனக்கு பணம் செலவு பண்ணி எனக்கு எல்லாமே செஞ்சது வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான், அவன் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அந்த மாதிரி ஒரு நட்பு எல்லா விஷயத்துக்கும் வாழ்க்கையில் பிறந்தது முதல் இறந்தது வரைக்கும் நாங்கள் ஒன்றாவே வாழ்ந்தோம், ஒன்றாவே இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு அந்த குடுப்பினைகள் உள்ளது இல்லைங்களா? நல்ல ஒரு நண்பர்கள், உண்மையான ஒரு நண்பர்கள். உண்மையான நண்பர்கள்ங்கிறவங்க யார்? தன்னுடைய சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்வதற்கும், தான் வந்து ஒரு கஷ்டப்பட்டால் கை தூக்கி விடுறதுக்கும், தான் ஒரு தவறான பாதையில் போகும் பொழுது சரியான ஒரு வழிகாட்டுதலை சொல்லி நம்மளை திருத்தி சரியான ஒரு பாதைக்கு நம்மளை அழைத்து செல்வதற்கும், நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் மேலே நாம் முன்னேறி வருவதற்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து நமக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம், நல்ல ஒரு நண்பன் அல்லது தோழி, ஏதோ ஒன்று. மொத்தத்தில் வந்து ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் சிறந்த நட்புக்கு இலக்கணம் வந்து இது மாதிரி குணம் படைத்த நபர்கள் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு, இந்த மாதிரி ஒரு குடுப்பினை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொன்று, நான் வந்து என் ஃப்ரெண்டு கூட இருந்தால் எல்லா கஷ்டத்தையும் மறந்து நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நட்பு அப்படிங்கிற விஷயத்தில் இவ்வளோ ஒரு அன்பு, பாசம், புரிதல், இந்த மாதிரியான ஒரு தன்மை, இந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் யாருக்கு அமையும்? ஜாதக ரீதியாக நம்ம அதை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லக்னாதிபதி. லக்னாதிபதியிலேருந்து 7ஆம் இடம் தான் வந்து கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறதும், அதே போல் கூட்டாளிகள், நம்மளோட சேரக்கூடிய நண்பர்கள் அல்லது தோழிகள், இவங்களை குறிக்கும். இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக என்னென்ன பாயிண்ட் வந்து இருக்கணும் ஜாதகத்தில் அப்படின்னா, ஃபஸ்ட்டு லக்னாதிபதி, சரிங்களா? லக்னாதிபதி வந்து 7ஆம் வீட்டில் அமர்வது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, லக்னாதிபதி 7ஆம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருப்பது. மூன்றாவது வந்து லக்னாதிபதி வந்து ஆட்சி உச்சம் பெற்ற அல்லது மூலத்திரிகோணம், அதாவது வந்து என்ன சொல்கிறது, மிதுன வீடு அல்லது கன்னி வீட்டில் புதன் இருந்து அந்த புதனோடு லக்னாதிபதி இணைவது. அடுத்ததாக வந்து பார்த்தோம் என்றால் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இது போன்ற ஸ்தானங்களில் புதன் இருந்தாலும் அந்த புதனானவர் ஏதாவது ஒரு விதத்தில் லக்னாதிபதியோடு சம்மந்தப்படுவது, அதாவது சமசப்தம பார்வை, இது மாதிரியான தொடர்புகள், இந்த மாதிரியான ஒரு இணைவு.
இது போன்று அதாவது லக்னாதிபதி ஏழாம் அதிபதியோடு இணைந்திருந்தாலும் சரி, லக்னாதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்ற ஸ்தானத்தில் புதன் இருந்து அவரோடு இணைந்திருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் இருந்து குரு பார்வை இந்த அமைப்பிற்கு கிடைத்தது என்றால் கண்டிப்பாக அந்த நபர் நட்பு தான் எல்லாமே, எனக்கு நண்பர்கள் தான் என் வாழ்க்கையில் முக்கியமானவங்க அப்படின்னு அடித்து சொல்லுவாருங்க. அவங்கள விட்டு கடைசி வரைக்கும் பிரியாமல் பயங்கர டீப்பாகவே லைஃப்பை கொண்டு வருவார். அதாவது பிறந்தது முதல், இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே ஸ்கூல் படித்தோம், ஒன்றாவே காலேஜ் படித்தோம், ஒன்றாவே ஒரே காலகட்டங்களில் திருமணம் பண்ணோம். இன்றைக்கி வரைக்கும் வயசாகி வாழ்ந்து முடித்து பேரம்பேத்தி எடுத்து கூட எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் நிலச்சிருக்கு. என்னுடைய முன்னேற்றத்திற்கு என்னுடைய நண்பன் தான் காரணம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜாதகத்தில் இது மாதிரியான அமைப்புகளில் ஏதாவது ஒன்றாவது இருக்குங்க. ஸோ இவ்வளோ தான். இந்த மாதிரி அமைப்பு உங்களோட ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் நண்பர்கள் தான் துணை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி நண்பர்களே.